தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிறையிலிருந்து வெளியே வந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீபத்தில் போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். முன்ஜாமீன் கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் மனு நிராகரிக்கப்பட்டது. மீண்டும் முன்ஜாமீன் கேட்டு மனு கொடுத்திருந்தனர். நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது. இதன் காரணமாக சிறையிலிருந்து நடிகர்கள் கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் ஆகியோரும் வெளியே வந்துள்ளனர். இனிமேல் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கை சந்திப்பார்கள். அதாவது போதைப்பொருள் பயன்படுத்தியவங்களை வந்து தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் போதைப்பொருள் வித்தவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து இன்றைக்கி சுதந்திரமாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடமாடுறான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, அபின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமாக புழங்க ஆரம்பிச்சிருக்குன. கள்ளச்சாராயமும் சர்வசாதாரணமாக விற்கப்படுது. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் காய்க்கிறவனை தமிழக அரசு கைது செய்து சிறையில் அடைக்கலை, குண்டர் சட்டத்தில் அடைக்கலை. இந்த கஞ்சா விற்கிறவனை கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்கலை. ஆனால் இன்றைக்கி அந்த போதைப்பொருள் பயன்படுத்திய ஒரு பிரபலத்தை இன்றைக்கி கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. ஏன் சிறையில் அடைக்கலை போதைப்பொருள் விற்றவனை அப்படின்னு கேட்டால், அவன் ஆளுங்கட்சிக்காரன். குறிப்பாக அவன் திமுக மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவன். அதனால் திமுக வந்து அவங்கள வந்து கைது செய்யலை. அவங்க வந்து இன்றைக்கி சர்வசாதாரணமாக தமிழ்நாட்டில் போதைப்பொருள் விற்கிறாங்க. இன்றைக்கி ஜாஃபர் சாதிக், திமுகவை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் போதை கஞ்சா வித்த கேஸில் கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து வெளியே வந்தாப்புல. அவர் கஞ்சா வித்த காசில் தான் வந்து திமுக இளைஞரணிக்கே பணமே கொடுத்துருக்காப்புல, நிதி. அடுத்தது அவர் கஞ்சா வித்த காசில் தான் அமீர் வந்து ஒரு படம் தயாரிச்சிருக்காப்புல. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி சென்னை மண்டல துணை செயலாளர் சலீம் கஞ்சா வித்த கேஸில் கைது செய்யப்பட்டு வெளியில் வந்திருக்காப்புல. திமுகவை சார்ந்தவங்க கவுன்சிலர்கள் பூராமே கஞ்சா வியாபாரம் தான் பண்ணுறாங்க. திமுகவை சார்ந்த நிறைய பேர் இந்த போதைப்பொருள் விற்கிறாங்க. ஆனால் திமுக போதைப்பொருள் விற்கிறவனை கைது பண்ணலை. இன்றைக்கி போதைப்பொருள் பயன்படுத்தினவனை இன்றைக்கி கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. அதுக்காக வேண்டி அவங்கள நிரபராதின்னு சொல்லலை, அவங்களும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனால் போதைப்பொருள் விற்றவனை ஏன் தண்டிக்கலை, கைது செய்யலை, சிறையில் அடைக்கலை, குண்டர் சட்டத்தில் அடைக்கலை? இதுதான் நம்ம கேள்வி. ஏன்னா அவன் திமுக காரன் அல்லது விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன். அதனால் அவங்கள கைது செய்யலை, அடைக்கலை. அவங்கக்கிட்ட இருந்து கட்சிக்கு மாதந்தோறும் நிதி வழங்கப்படுது. கஞ்சா விற்கிறவங்ககிட்ட இருந்து நிதி வாங்குறாங்க கட்சிக்காரவங்க. அதனால் அவங்கள வந்து கைது செய்யாமல் இருக்காங்க. அதான் உண்மை.